Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சில பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, தோஷத்துக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதாவது இந்த தோஷத்துக்கு பரிகாரம் என்ன, அந்த தோஷத்துக்கு பரிகாரம் என்ன, காலசர்ப்ப தோஷத்துக்கு என்ன பண்ணணும், எந்த கோயிலுக்கு போகணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷன்றது உண்மையா, அது எந்தளவுக்கு வேலை செய்யுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்ய தோஷம், கலந்திர தோஷம், இந்த மாதிரி ஏகப்பட்ட தோஷங்கள். ஓகேங்களா? ஸோ சூரியன் பாதிக்கப்பட்டால் அது ஒரு விதமாக வேலை செய்யுது, சந்திரன் பாதிக்கப்பட்டால் அது ஒரு விதமாக வேலை செய்யுது, ராகுவோட பிரச்சனையிலேருந்து ரொம்ப படாத பாடுபடுறேன், அதை எப்படி காப்பாற்றிக்கிறது, ஸோ இது எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்து என்கிட்ட கேட்கப்படுகிறது. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்லேயும் சில பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயமாகவும் இந்த வீடியோ இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஆல்ரெடி வந்து போன ஜென்மத்துலேயோ இதுக்கு முன்னாடி ஜென்மத்துலேயோ எத்தனையோ ஜென்மத்தில் எவ்வளவோ கர்மா பண்ணிட்டேன், என்னென்னவோ பண்ணி வச்சுருக்கிறோம். இல்லை இந்த ஜென்மத்துலேயோ கூட இதுக்கு முன்னாடி நான் கெட்டவனாக வாழ்ந்துட்டேன், இல்லை மோசமாக இருக்கேன், இல்லைன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே நான் நல்லவனாக தான் சார் இருக்கிறேன், ஏன்னா வந்து எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற ஆளாக இருந்தாலும், எவ்வளோ மோசமான ஜாதகமாக உங்களோட ஜாதகம் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த பரிகாரங்கள் செய்யும்போது நிச்சயமாக கர்ம வினைகளும் அழியும். அதே மாதிரி உங்கள் ஜாதகம் ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறும். நீங்களே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆளாக மாறுவீங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து மிகப்பெரிய அளவில் தெளிவு அப்படின்றது கிடைக்கும். எந்த கெடுதலும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. ஸோ இந்த வீடியோவோட முக்கியமான அந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, முதல்ல வந்து ஜாதகம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜாதகம் மோசமாக இருந்தால் இதை எப்படி சரி பண்ணலான்றது உங்களுக்கு புரியணும் அப்படின்னா முதல் ஜாதகம்னா என்னன்றது புரியணும். ஓகேங்களா? இப்போ உங்கள் ஜாதகம் இப்போ இருக்கிறாங்க இல்லையா, சில பேர் நிறைய பேர் வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா குரு சுக்கிரன்லாம் வந்து நல்லா வலுவாக இருக்குது, சுபகிரகங்கள்லாம் வலுவாக இருக்குது, அதனால் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உங்கள் சில பேர் ஜாதகத்தில் என்ன ஆகுது, குரு சுக்கிரன்லாம் அடிபட்டு போகுது, சனி ராகு கிரகங்கள் வந்து அதோட பாவகிரகங்களோட தாக்கம் வந்து அதிகமாகுது, அதனால் வந்து நன்மைகளே நடக்க மாட்டேங்குது அப்படின்றது அர்த்தம் அதுக்கு இல்லையா? இதுதான் வந்து மோசமான ஜாதகம். கரெக்டு தானே? இப்போ ஒரு மோசமான ஜாதகம் அப்படின்னா எப்படி இருக்கும்? லக்னாதிபதி வீக்காக இருக்கும், ராசி அதிபதி வீக்காக இருக்கும், முக்கியமாக சந்திரன் வந்து படு மோசமாக இருக்கும். ராகு சந்திரன் இருக்கும், இல்லை கேது சந்திரன் இருக்கும், இல்லை சனி சந்திரன் இருக்கும். இந்த மாதிரி இல்லைன்னா சில பேர் இன்னும் மோசமாக போனால் ராகு சனி ரெண்டு பேரோடையுமே சந்திரன் வந்து சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து மோசமான கிரகநிலைகள் வாழ்க்கையில் வந்து பெருசாக எதுவும் அனுபவிக்க முடியாத, அனுபவிக்க தகுதி இல்லாத ஜாதகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து மோசமாகலாம் இருக்க, அதாவது ரணக்கொடூரமான ஜாதகங்கள்லாம் வந்து இருக்குது, நான் பார்த்துருக்குறேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவ்வளோ மோசமான ஜாதகம் இருக்குது. அவ்வளோ இருந்தாலுமே இறைவன் நம்மளை கைவிட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? புரியுதுங்களா? எவ்வளோ மோசமான ஜாதகம், இப்போ நல்லவங்க மட்டும், நல்ல ஜாதகம் மட்டும்தான் இங்கே நல்லா வாழணுமா? அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? இறைவன் வந்து எவ்வளோ மோசமானவங்களையுமே கைவிடுறது கிடையாது. ஏதோ ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பார். அந்த ஆப்ஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இப்போ அந்தளவுக்கு உங்களுக்கு மோசமான ஜாதகமாகவே இருக்குது அப்படின்னே வச்சுப்போம். அந்த மோசமான ஜாதகத்தில் ஒரு முக்கியமான சூட்சமாக சொல்கிறோம் பாருங்கள். உண்மையாகவே அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கெடுதல் நடக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்குள்ள மோசமான கர்ம பதிவுகள் இருக்கிறதுனால தான் அந்த ஜாதகமே வந்திருக்குது அப்படின்றது தான் உண்மை. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கட்டத்தில் இருக்கிறதுனாலலாம் எனக்கு கெடுதல் நடக்குதான்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்குள்ளே, உங்கள் மைண்டுக்குள்ளே, உங்கள் தலைக்குள்ளே, தலையெழுத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த மாதிரி ஒரு ஜாதக கட்டம் தான் உங்களுக்கு வரும். அந்த டைமில் தான் நீங்கள் பிறப்பீங்க. அந்த டைமில் தான் கரெக்டான கிரகநிலைகள் வந்து இருக்கும்போது கரெக்டாக அது பிறப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிறத வச்சு தான் கட்டம், கட்டத்தில் இருக்கிறத வச்சு உங்கள் வாழ்க்கை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு நம்ம அதை வந்து வியூ பண்ணி பார்க்குறோம். உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயத்த வந்து வியூ பண்ணி பார்த்தா அது கட்டமாக வந்து உட்காருது. இதுதான் ஜோதிடம். அதே மாதிரி ஜோதிடம்னாவே என்ன அப்படின்னா, ஜோதி, கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும், முழுசாக புரியும். ஜோதிடம்னா என்ன அப்படின்னா, ஜோதினா என்ன யோசிச்சு பாருங்கள். நெருப்பு. ஜோதினா நெருப்பு தானே இல்லையா? ஸோ ஜோதிடம் அப்படின்றத விட அதோட உண்மையான சொல் வந்து ஜோதிஷம் அப்படின்றது அர்த்தம். ஜோதிஷம் அப்படின்னா அதாவது ஜோதியியல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் அதை. அதாவது ஜோதியியல்னா என்ன, ஒளியியல்னு கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? இயற்பியலில் வரும் இல்லையா, ஃபிசிக்ஸில். ஸோ அதாவது ஜோதிடம்னாவே வந்து ஒளி சம்மந்தப்பட்டது அப்படின்னு அர்த்தம் அது. ஓகேங்களா? இப்போ ஒளியியல் அப்படின்னு அர்த்தம், அதாவது ஜோதிஷம் அப்படின்னு அர்த்தம். ஜோதின்னா நெருப்பு. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஆல்ரெடி நான் என்ன சொன்னேன், உங்களுக்குள்ளே இருக்கிறது தான் கட்டமாக வந்துருக்குதுன்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிறதே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒளி தான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ சில ஜாதகங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன்லாம் நல்லா வலுவாக இருக்கும், சூரியன் சந்திரன்லாம் நல்லா கேந்திரத்தில் வந்து ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கும், வலுவாக இருக்கும். அப்படின்னா எந்த ஆட்சி உச்சம்னாவே என்ன, ஒளி அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம் அது. ஓகேங்களா? சில ஜாதகங்கள் பார்த்தாவே ஐஏஎஸ்ன்றோம், ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்றோம். ஏன்னா அந்தளவுக்கு ஒளி பொருந்திய ஜாதகமாக இருக்கும். சில ஜாதகங்கள் பார்த்தாவே சில பேர் சொல்லுவாங்கல்ல, சன்னியாச ஜாதகம், பீட ஜாதகம் அப்படின்வாங்க சில பேர்லாம்.
நான் சொல்லலை, சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது எதை குறிக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒளி இல்லாத நிலையை தான் குறிக்குது. சூன்யம்னு சொல்லக்கூடிய ஒளி இல்லாத நிலையை தான் குறிக்குது. இப்போ கிரகணங்கள் அப்படின்னு வந்தாலுமே எதை குறிக்குது அப்படின்னா, சூரியன் சந்திரன் மறைக்கப்படுவது தான் கிரகண நாள், சரியில்லாத நாள், வீடை கழுவுங்க, வீடை தொடைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து புதுசாக சமைச்சு சாப்பிடுங்க அப்படிலாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதுவுமே வந்து ஒளி இல்லாத ஒரு மோசமான விஷயத்தை தான் குறிக்குது. ஸோ பிரச்சனை என்னென்னா ஒளி தான் பிரச்சனை. ஓகேங்களா? ஸோ ஒளியை வந்து உங்களுக்குள்ள ஒளி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ஜாதகம் மோசமாக வரும். உங்களுக்குள்ள ஒரு ஒளி வந்து அதிகமாக இருக்குதுன்னா நல்ல ஒளி பொருந்திய ஜாதகமாக வரும். இவ்வளோ தான் விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன விஷயம்னா, இப்போ உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒளி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒளி தான் இறைவன் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வேறு ஒன்றுமே இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு ஒளி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒளி தான் நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தான் ஜாதகம், ஜோதிஷம், ஜோதி அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்குள்ளே ஒரு ஒளி இருக்குது. அது வலுவாக இருந்ததுன்னா அது வலுவாகவும் இல்லை வலு குறையும். நீங்கள் வந்து கீழ்த்தரமான செயல்கள் செய்தீங்க அப்படின்னா ஒளி வந்து குறையும். அதிகமான ஒரு நல்ல செயல்கள்லாம் செய்கிறீங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான செயல்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒளி வந்து அதிகமாகும். அதாவது அந்த சோல் டென்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஒளின்னாலும் அதுதான், ஆன்மானாலும் அதுதான், உயிருன்னாலும் அதுதான், சிவம்னாலும் அது. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த பேர் வச்சாலும் அதுதான். அதாவது ஒளி, அதுதான் இறைவன், அதுதான் இயக்கிட்டு இருக்கு உங்களை. ஓகேங்களா? அது வந்து ஒவ்வொரு மதத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு உயிருன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? உயிர் போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம் போயிட்டாங்கன்னா. உயிர் செத்துருச்சுன்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அந்த உயிர் ஒளி வந்து உயிருன்னாலும் அதுதான், ஒளின்னாலும் அதுதான். அதே மாதிரி இது இயேசுநாதர் என்ன சொல்லுவார்னா, பரலோகத்தில் இருக்கும் பரம பிதாவேன்னுவார். ஓகேங்களா? அதையும் அதுதான். ஓகேங்களா? ஸோ ஒளின்றது அதுதான். அதாவது அதே மாதிரி ரம்ஜான் கொண்டாடுற அந்த மூன்றாம் பிறை பார்த்தா தான் நான் வந்து ரம்ஜான் கொண்டாடுவேன் அப்படின்வாங்க முஸ்லீம்ஸ். ஸோ அதுவுமே குறிக்கிறது அந்த ஒளி மட்டும்தான். சரிங்களா? ஸோ அதே மாதிரி அருட்பெருஞ்சோதி அப்படின்னு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் சொல்லியிருக்கார். அந்த அருட்பெருஞ்சோதியுமே அதுதான், அந்த ஒளி தான். சிவம்னு சொன்னாலும் அந்த ஒளி தான். ஆத்மா ஆன்மா அப்படின்னு சொன்னாலும் அந்த ஒளி தான். பேர் தான் வெவ்வேறு. ஓகேங்களா? ஆனால் அதுக்கு வந்து மெய்ப்பொருள்னு சொன்னாலும் அதுதான். எது சொன்னாலும் அதுதான். அது குழந்தையா இருக்கும் இல்லை பெருசாக இருக்கும், அவ்வளோதான் இங்கே கேள்வி. இப்போ நம்ம வந்து குழந்தையா இருக்கிறோம், அந்த ஒளி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால தான் வந்து அதை வந்து குழந்தைன்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒளி வந்து கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா மோசமான ஜாதகமாக வரும். ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா நல்ல பவர்ஃபுல்லான ஜாதகமாக வரும். ஸோ இப்போ வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ஒளியை நீங்கள் வந்து அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒளி பொருந்திய ஜாதகமாக அமையும். அதாவது ஆல்ரெடி மோசமான ஜாதகமாக இருக்குது அப்படின்னாலும் அது ஒளி பொருந்திய ஜாதகமாக மாறி உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்கும். அது எங்கே மாறும்னு கேட்காதீங்க, உங்களுக்குள்ளேயே தான் மாறும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அதாவது உங்கள் ஜாதகமே வேலை செய்யாமல் போயிடும். இப்போ மோசமான ஜாதகம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் கையில் எடுத்து வச்சுருக்கீங்கனாலும் அதுவே வேலை செய்யாது. ஏன்னா அது ஒளி பொருந்தியதாக மாறிவிட்ட பிறகு உங்களுக்கு நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் கல்யாணம் ஆகலை, இப்போ நீங்கள் ஒளி பொருந்தியதாக மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் நல்ல பவர்ஃபுல்லான குழந்தைகளாக பிறக்கும், நல்ல அறிவாக இருக்கும். கருவிலே திருவுடைய குழந்தைன்னுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான குழந்தையாக தான் இருக்கும். உங்கள் ஜென்ரேஷனே வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் ஒரு நல்ல நாலேஜபிள் பர்சனாக வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். சரி, ஓகே. ஒளி பொருந்திய ஜாதகமாக உங்களை வந்து எப்படி மாற்றுறது, உங்கள் ஜாதகத்தை ஒளி பொருந்திய ஜாதகமாகவும் உங்களை ஒளி பொருந்திய நபராகவும் எப்படி மாற்றுறது அப்படின்றத நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இது வந்து மில்லியன் டாலர் கொஷின் இல்லையா? ஸோ இது வந்து யாருக்கு வந்து போய் சேரணும்னு இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் நிச்சயமாக வரும். வாழ்த்துக்கள்.